What bullshit! மூணே மூணு மேகி போடுறீங்க, 30 சாப்பிட்றதுக்கு என் வயிறு தயாரா இருக்குது.
வாடா வாடா பையா, என் வாசல் வந்து போய்.
இந்த பாரு, ஒண்ணு பாசமா பார்க்கணும், இல்ல கோவமா பார்க்கணும். வாழையும் ஆட்டுற பல்லையும் காட்டுற, என்ன பண்றது? ஏமா கண்ணாடியை எவ்வளவு நேரம் அப்படியே முட்டி நிக்கிறதே? 3 மணி நேரத்துக்கு நின்னா லைக்ஸ் வருமே சொத்தம்.
குத்து விளக்கு, குத்து விளக்கு.
கேமரா புடிச்சுங்கிற பெரியவரே, மரம் ஏற ஏணி எதனா இருக்குது நம்ம வீட்டுல? ஞாயிற்றுக்கிழமை அதுவும் சிக்கன் மட்டன் வைப்பீங்கன்னு பார்த்தா பெரிசா தூக்கின்னு ஓடு. இந்த பாரு, நீ மென்டலாவும் சப்போர்ட் பண்ண வேண்டாம், சைக்கோவாவும் சப்போர்ட் பண்ண வேண்டாம். முதல்ல அந்த மாதிரி பாக்குறத நிறுத்து. பூமாலையை தலையில வச்ச உடனே அவங்க ஒரு மகாராணியாவே மாறிடுறாங்க.
ஒருவர் மீது ஒருவர்
என்னமா பேசினேங்கிறீங்க? பக்கத்துல தான் தண்ணி டேங்க் இருக்குதே, தூக்கி சொருவுங்க அவனை. இங்கிட்டு தானே இருந்தது படிக்கட்டு, தெரியும் இவனா தான் இருப்பான்.